அனைவருக்கும் வணக்கம். நான் முதுநிலை ஓய்வு பெற்ற மருத்துவர் டாக்டர் செந்தில்குமார் பேசுகின்றேன். திருமணத்துக்கு முன்னாடி எப்படி how to determine our physical fitness, how to improve our sperm count, இதுதான் வந்து இன்னைக்குள்ள டாபிக். எப்படி வந்து இது செய்கிறது, ஏன் அப்படி, எதனால வந்து நம்ம அந்த தகுதி இழந்தோம்? 1990களுக்கு பின்னாடி தான் இதனுடைய இந்த இன்ஃபர்டிலிட்டியோடைய இது மலட்டுத்தன்மையுடைய சதவீதம் கூடிக்கிட்டே போச்சுங்களா. காரணம் என்ன? முதல் உணவு பழக்கம் மாறிப்போச்சு, சுய ஒழுக்கம் மாறிப்போச்சு, மூணாவது வந்து மன அழுத்தம் மாறிப்போச்சு. ஓகே, ஏன் அப்படின்ட்டு உணவு மாறிப்போச்சு, சுத்தமாக மாறிப்போச்சு. ஆயத்த உணவு, ரெடிமேட் ஃபுட்ஸ், ஆரோக்கியத்திற்காக சாப்பிடாம சுவைக்காக மட்டுமே சாப்பிட்ட ஒரு காலம் வந்துருச்சு. சுவைக்கு மட்டும்தான் சாப்பிட்றோம், அதுல சத்து இருக்கா, ஆரோக்கியமான உணவா, அது உடலுக்கு தகுதியான உணவான்னு யாரும் யோசிக்கிறதே இல்லை. ஷேரிங் கூட இந்த ஹோட்டல்ல நல்லா சுவையா இருக்குன்னு தான் ஷேர் பண்ணிக்கிறோம். அந்த உணவு ஆரோக்கியமா இருக்கான்னு யாரும் ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. யாராவது ஷேர் பண்றோமா ஆரோக்கியமான உணவு இது அப்படின்ட்டு யாரும் ஷேர் பண்ண, நல்ல சுவையா இருக்கு, இந்த ஹோட்டலுக்கு போனால் நல்ல சுவையா இருக்கு, இந்த ஆயத்த உணவு நல்ல சுவையா இருக்கு, ஆனால் அதில் உடல் ஆரோக்கியத்திற்கான தேவைகள் இருக்கான்னு யாரும் யோசிக்கிறது இல்லை. அதுதான் ஒரு மிக முக்கிய காரணம். அப்புறம் கலப்பட உணவுகள், உணவுகள்ல உணவுப் பொருட்கள்ல உபயோகிக்கப்படுகிற உயிர்கொல்லிகள், பெஸ்டிசைட்ஸ், இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் வந்துட்டு நாம வந்து ஆரோக்கியமான உணவுகள் தான் நம்மளுடைய நாட்டு காய்கறிகளை மறந்தது. நீங்க ஒவ்வொரு நாட்டின் காய்கறிகளும் இயற்கையால் மனித ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணப்பட்டது. உலகத்திலேயே அதிக காய்கறிகள் உண்ணும் நாடு வந்து நம்ம நாடு தான், பர்டிகுலரா தென்னிந்தியா. தமிழகத்தில் நூற்றுக்கணக்கான உணவுப் பொருட்கள் இருந்து அது படிப்படியா அழிஞ்சு போச்சு. ஒரு 10-20 காய்கறிகளுக்குள்ள நம்ம உணவுப் பொருளை வந்து அடக்கிக்கிட்டோம். நூற்றுக்கணக்கில் இருந்துச்சு. கீரைகள்ல மட்டும் ஒரு 60-70 கீரைகள் இருந்துச்சு. இப்போ ஒரு 4 கீரைக்கு வந்துட்டோம். நிறைய காய்கள் இருந்துச்சு, நிறைய பழங்கள் இருந்துச்சு, எல்லாத்தையும் மறந்துட்டோம். எல்லாத்தையும் மறந்துட்டோங்கிறத விட எல்லாத்தையும் அழிச்சிட்டோம். உணவு மிக முக்கிய ஒரு காரணம். அப்ப நம்ம உடல்ல கவனத்தை செலுத்தணுங்கிறது என்னோட இது. ரெண்டாவது வந்து நம்ம பொருளாதாரத்தை தேடுங்கிற ஒரு நோக்கத்துல பொருளை தேடிப்போற அது முக்கியமானதுதான். இந்த பொருள் தேடலில் உண்டாகக்கூடிய மன அழுத்தம், அது மிக முக்கிய காரணம். எவ்வளவு தூரம் ஒரு இளைஞரோ ஒரு இளைஞியோ மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுகின்றார்கள் என்றால் ஆண்களுக்கு உயிரணுக்களும் பெண்களுக்கு வந்து சினை முட்டைகளும் குறையத்தான் செய்யும். அப்ப இதையெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னா மன அழுத்தத்தை நாம குறைச்சிக்கணும். அதற்கான பயிற்சி உடற்பயிற்சிகள்ல நாம வந்து ஈடுபடணும். அடுத்து இந்த மன அழுத்தத்தை பற்றிய ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, இதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்கு, நிறைய இது இருக்கு. அதில் வந்து எனக்கு தெரிந்து அதில் ரொம்ப பெட்டர் அப்படின்னா சூரிய நமஸ்காரமும் தனுராசனம், இந்த ரெண்டுமே ஆண் பெண் இருபாலாருக்கும் பொருந்தும். சூரிய நமஸ்காரமும் தனுராசனமும் இருபாலாருக்குமே பொருந்தும். அப்ப நம்ம அதற்கான வந்து உடல் உழைப்பை அதிகப்படுத்த வேண்டும். உடல் உழைப்பை அதிகப்படுத்தும் போது தான். அப்புறம் இன்னைக்கு ஒரு 16-17 வயசுலயே வந்து நாம வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிட்டோம். அது ஒரு முழு இது என்ன அப்படின்னா, இந்த எத்தனால் மெத்தனால் கலந்த சாராயங்கள். நாம நினைக்கிறோம் ஒயின்னா திராட்சையில செய்வாங்க, பீர்னா வந்து ஈஸ்டில் செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நாட்டில் போய் பிராண்ட் எல்லாமே எத்தனால் தான். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அந்த எத்தனாலுடைய பாதிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் வலைத்தளத்தில் தேடினீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம், உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலாம் அந்த என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும். அதுக்கு அடுத்தது இன்றைய இளைஞர்கள் வந்து அதிகம் பாதிக்கப்படுற உணவுல வந்து நார்கோட்டிக்ஸ். நார்கோட்டிக்ஸ்னா உங்களுக்கு தெரியும், தெரியாத விஷயங்கள்லாம் ஒன்று. அந்த நார்கோட்டிக்ஸ் வந்து பெரும்பான்மையாக வந்து இந்த பான் பராக்கு இந்த மாதிரி போதை இதெல்லாம் வந்து உயிரணுக்களை வந்து அழிச்சிரும். அதில் எந்த மாறுபாடு கருத்து மாறுபாடும் கிடையாது. கண்டிப்பாக உயிரணுக்களை அழிச்சிரும். இதில் வந்து நீங்கள் எந்த ஒரு இதில் ஆராய்ச்சியும் தேவையே இல்லை, அது உண்மையும் கூட. அப்போ நாம் எப்படி வந்து உயிரணுக்களை அதிகப்படுத்துறதுக்கான மருந்துகள், உணவுப் பொருட்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதை அப்புறம் பேசுவோம். உங்களோட உடல் தகுதிக்கான ஒரு தேடலை வந்து வலைதளத்துல தேடி, அந்த வலைதளத்துல வந்து இருக்கிறவங்க வந்து கண்டாம பண்ணாண்டு, அதாவது எப்படி இந்த ஃபோர்ஸ் டு டேக் மெடிசன் சொல்லுவோம். அதாவது இப்ப ஒரு ஒவ்வொரு அதுல விளம்பரங்களை பார்த்தீங்கன்னா அதாவது இளமை காலத்தில் சுய இன்பம் அனுபவித்தீர்களா, அதனால் ஏற்படக்கூடிய உடல் தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி, அப்படியெல்லாம் ஒரு தளர்ச்சி கிடையாதுங்க. சுய இன்பம் மாஸ்டர்பேஷன் பண்ணாதான் அவன் ஆண்மகன், அப்படி இல்லைன்னா அவன் ஆண்மகனே இல்லை. அதனால் அதனால நரம்பு தளர்ச்சிகள் வராது. நீங்க சிறுவயதிலிருந்து எடுத்துக்கொண்ட தவறான உணவுப் பொருட்கள், தவறான போதைப் பொருட்கள், தவறான நிகழ்வுகளை பார்க்கறது, இதெல்லாம் தான் குறைக்குமோ ஒழிய. என்னுடைய வந்த ஒரு நோயாளி சொன்னார், அவருக்கு 21 வயது ஆகுது, எனக்கு ரொம்ப உடம்புக்கு முடியலன்னு சொன்னார். என்ன செய்வீங்க அப்படின்னா, நான் டெய்லியும் இரவு போனோ மூவிஸ் பார்க்காம நான் தூங்க மாட்டேன், அதனால் நான் என்னுடைய சுய இன்பங்களை அதிகரித்து கொண்டேன். கண்டிப்பா நடக்கும். அப்ப அந்த மாதிரி நிகழ்வுகளை பார்க்காம தவிர்க்கிறது தான் முதல் வேலை.